வணக்கம். நாம் இன்னைக்கு அன்றாட வேலைகளை திட்டமிடுவது பற்றி பேச போகிறோம். நம்மளுக்கு பொதுவாகவே தெரியும், நம்மளோட 80% வேலைகள் வந்து நம்மளுக்கு முன்கூட்டியே தெரியும். அன்றாட வேலைகள் அதை நாம் முந்தின நாளே வந்து திட்டமிட்டு பண்ணுறது நாம் இயங்குறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதை வந்து எழுத்து வடிவில் முந்தின நாள் இரவு நீங்கள் திட்டமிட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த நாள் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டைம் மேனேஜ்மெண்ட்டு இப்போ வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் கூட நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ணணும். தொடர்ந்து 3 நாள் நம்ம ஒரு கடுமையான வேலையில் இருந்தாலும் நீங்கள் ஓய்வுக்கும் கூட டைம் ஒதுக்குறதுக்கு பிளான் பண்ணணும். நன்றி.